Hey all, welcome back to Flavoured Cooking Spot. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்துட்டு ஒரு சூப்பர் ஸ்பெஷல் fish recipe தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஏஸ் அதுக்குண்டான இன்க்ரீடியன்ட் தான் இது எல்லாமே. இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். நான் ரெண்டு பேத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து மசாலா வந்து ஃப்ரெஷ்லி ப்ரிப்பேர் பண்ணுறேன். உங்கள் வீட்டில் வந்து மெம்பர்ஸ் அதிகமாக இருக்காங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் ட்ரை கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் பெப்பர் கார்ன்ஸ் வந்து ஆட் பண்ணி நல்லா ட்ரையாக சார்ட் அவுட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்துட்டு நான் ரெண்டு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன், நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். நீங்கள் மெம்பர்ஸ் அதிகமாக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு பேருக்கு செய்கிறதுனால சின்னதாக ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஆற விட்டுட்டு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கரகரன்னு அரைச்சிக்கோங்க. அது கூட நான் காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன், because for that flavour. அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, கொஞ்சமாக சால்ட்டு தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் வந்து ஹாஃப் லெமன் வந்து ஸ்குவீஸ் பண்ணி விட்டுருக்கேன். லெமன் ஜூஸ் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஓவரால் நீங்கள் என்ன ஃபிஷ் வாங்கி வச்சுருக்கீங்களோ அதை நல்லா கோட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒன்லேருந்து one and half hours settle down பண்ணிக்கோங்க. செட்டில் டவுன் பண்ணதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் ஷாலோ ஃப்ரை இல்லை டீப் ஃப்ரை எது வேணால் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு பேனில் வந்து ஆயில், அதுக்கப்புறம் கறி லீவ்ஸ், ஃபிஷ்ஷை வந்து நான் ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். இதில் வந்துட்டு நீங்கள் கறி லீவ்ஸ் ஆட் பண்ணும்போது நல்ல ஃப்ளேவர் வந்து இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். சூப்பர் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் ட்ரை பண்ணல அப்படின்னா. இந்த ரெசிபியில் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் எதுவுமே ஆட் பண்ணல, பட் மசாலா வந்து பிரியாமல் சூப்பராக வந்திருக்கு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். I hope என்னோடய வீடியோஸ் ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. And then see you new recipe. Bye bye, take care.